ரிமோட் வேலை செய்யாமல் இருந்தால் அதை தட்டுவதால் வேலை செய்யும் ரகசியம் முழுமையான விஞ்ஞானம் தமிழில். 1. இது சாதாரண மனப்பாடல்ல, சில நேரங்களில் உண்மையான தொழில்நுட்ப காரணம்தான். 2. ரிமோட்டின் உள்ளே சில நேரங்களில் மின்சார இணைப்புகள் நன்கு சேராமல் இருக்கும், அதை தட்டுவதால் அந்த இணைப்பு சரியாகும். 3. இன்ஃப்ராரெட் விளக்கு கதிர்கள், இன்ஃப்ராரெட் லேட் பலமற்றால் தட்டுதல் மூலம் பாட்டரி நன்கு பொருந்தி ஒளிக்கதிர் வலிமை அதிகரிக்கிறது. 4. உள்ளே தூசி அல்லது கார்பன் படிகம் களைகிறதால் தட்டுதல் மூலம் சரியான மின்சார ஓட்டம் ஏற்படுகிறது. 5. இது நிரந்தர தீர்வு அல்ல, இது தற்காலிகமாக செயல்படுத்தும் ஒரு தற்காலிக வழி மட்டுமே. 6. சில ரிமோட்டுகளில் உள்ளே சிறிய வெடிப்புகள் இருக்கும், அதை அழுத்தம் கொடுத்தால் சீராக வேலை செய்யும். 7. வெப்பநிலை மாறுதல் அல்லது மின்சாரம் காரணமாக சின்ன தவறுகள் ஏற்படலாம், தட்டுவதால் அது ரீசெட் ஆகும். 8. இது பழைய ரிமோட்டுகளில் அதிகம் காணப்படும், புதிய ரிமோட்டுகளில் இத்தகைய பிரச்சனை குறைவாகவே உள்ளது. 9. தட்டியதும் வேலை செய்தால் அது ரிமோட்டின் பழுது அல்லது பழமைக் குறியீடு என்பதை காட்டுகிறது. 10. சீராக வேலை செய்யச் செய்ய ரிமோட்டை திறந்து உள்ளே தூசியை சுத்தம் செய்ய வேண்டும் அல்லது பாட்டரியை மாற்ற வேண்டும்.